அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
காலை வணக்கம் சுவாமி. சாமி, இன்னைக்கு எந்த கருத்தை பற்றி பேச போகிறீங்க?
கெடுவான் கேடு நினைப்பான்ங்கிற ஒரு தலைப்பில் இன்னைக்கு உபமானங்க சொல்ல போகிறேன். கவனமாக கேளுங்கள்.
சரி சாமி, சொல்லுங்கள் சாமி.
ஒரு ஊரில் பல பேர் வாழ்கிற ஊர். அந்த ஊரில் ரெண்டு பேர் எதுக்கு எதுக்க வீடு, இடையில ஒரு வீதி. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து, ஒருத்தர் வாழ்வதை பார்த்து ஒருவர் பொறாமைப்பட்டு கொண்டே இருந்தார். அந்த எதிர்த்த வீட்டுக்காரர் அன்றாடம் காலையில் எழுந்து குளித்து நல்ல பட்டு வஸ்திரங்கள்லாம் கட்டி கணவனும் மனைவியும் கோயில்களுக்கு போக வர, வீட்டில் வந்து ஆனந்தமாக உணவு தயார் பண்ணி சாப்பிட கொள்ள ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எதிர்த்த வீட்டுக்காரன் பார்த்தான், இந்த மாதிரி இவர்கள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அதனால் நாம் எப்படி இவர்களை பார்த்து கொண்டு இருப்பது என்று சொல்லி மனதிலே ஒரு எண்ணம் ஏற்பட்டு, இவனை எப்படியாவது கெடுக்க வேண்டும், இந்த இடத்திலே இல்லாமல் பண்ண வேண்டும் என்று சொல்லி சிந்தித்து பார்த்தான். மலை அடிவாரத்திலே ஒரு தன் குள்ளன் என்று ஒருவன் ஒரு குட்டையன் இருந்தான். அவனிடத்திலே போய் இவனுடைய காரியத்தை செய்வதற்காக போய் கேள்வி கேட்டான். இந்த மாதிரி ஒருவன் எனக்கு எதிர்ப்பாக உள்ளான், அவனை அழிக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், அவன் வீடும் கூரை வீடு, என் வீடும் கூரை வீடு, ஆனால் அந்த வீட்டிலே நெருப்பை வைத்து அவனை கொல்ல வேண்டும் என்றான். அப்படி என்றால் அந்த வீடு எங்கிருக்கிறது, உன் வீடு எங்கிருக்கிறது என்று எனக்கே தெரியாதே, எப்படி நான் சொல்வது அப்படி என்று சொன்னான். நீ என்னோட வா, வீட்டை காட்டுகிறேன் என்றான். நான் பல கேசுகளில் மாட்டி இங்கு உள்ளே தலைமறைவாக போலீஸுக்கு பயந்து மலை அடிவாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஊருக்குள்ளே வந்தால் என்னை போலீஸார் பிடிச்சு கொள்வார்கள், அதனால் நான் வர முடியாது என்றான். அதற்கு உபாயம் சொல்லுகிறேன் கேள். ஒரு பூச்செண்டை தருகிறேன். அந்த பூச்செண்டை அவன் வீட்டு கூரையில் சொருகிவிடு, நான் உனக்கு அந்த வீட்டிலே நெருப்பை வைத்து கொளுத்துகிறேன் என்றான். சரி என்று வாங்கி கொண்டு பூச்செண்டை வாங்கி கொண்டு அந்த கள்வனிடத்தில் 2 பூட்டை கொடுத்து மின் பூட்டையும் பூட்டிவிடு, அவன் வெளியில் வராமல் பின்னாடி கொல்லைப்புறம் ஒரு கதவு இருக்கும், அதையும் பூட்டிவிட்டு நெருப்பை வைத்து விடு என்று சொல்லி மண்ணெண்ணெய் ஒரு 5 லிட்டர் அகலாப்பி வாங்கி கொண்டு ஒரு கேனை கொடுத்து நெருப்பு பெட்டியும் கொடுத்து விட்டு வந்து அந்த பூச்செண்டை வாங்கி கொண்டு வந்தான். வாங்கி கொண்டுட்டு வந்து இவன் வீட்டிலே வச்சிருந்தான். இவன் வீடும் அதே மாதிரி தான், மின்னுக்கும் பின்னாடியும் நிலக்கதவு உண்டு. அந்த பூச்செண்டை இவன் வீட்டிலே வைத்திருக்க இவனுடைய மனைவி, இது என்ன பூச்செண்டு ரொம்ப அழகாக இருக்கிறதே, இது நாள் நமக்கு என்ன பிரயோசனம் என்று கேட்க, இதனால் நமக்கு பெரிய செல்வமே வரப்போகிறது, நிறைய பணங்கள் வரப்போகிறது என்று ஆனந்தமாக சொன்னான். அப்படியா என்று மனைவியும் ஆனந்தப்பட்டாள். அன்று இரவு வீட்டுக்குள்ளே வைத்துவிட்டு இருவரும் படுத்திருந்தார்கள். எதிர் வீட்டில் அவர்கள் எப்போதும் போல் யதார்த்தமாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். இவன் வீட்டிலே இவன் மனைவியும் இவனும் சந்தோஷமாக படுத்திருந்தவர்கள். தூங்கும் நேரத்தில் மனைவி தூங்கிவிட்டாள் என்று சொல்லி இந்த பூச்செண்டை எடுத்து கொண்டு போய் அவங்க வீட்டில் கூரையில் சொருகிவிட்டான். சொருகிவிட்டு வந்து தன்னுடைய வீட்டில் படுத்து கொண்டான். அந்த படுத்திருக்கும் நேரத்தில் மனைவி எழுந்து இவனுக்கு தெரியாமல் வெளியே சிறுநீர் கழிக்க சென்றாள். செல்லும்போது பூச்செண்டு, நம்ம வீட்டில் உள்ள பூச்செண்டு அங்கே இருக்கிறதே, அதனால் அவங்களுக்கல்லவா அந்த அதிர்ஷ்டமெல்லாம் போயிடும், பணமெல்லாம் பெரிய பணக்காரர் ஆகிடுவார்களே என்று சொல்லி அந்த பூச்செண்டை புடுங்கி கொண்டாந்து தன்னுடைய வீட்டு கூரையிலே சொருகிவிட்டு அம்மா உள்ளே வந்து படுத்து விட்டார்கள். அந்த கள்வன் வந்தான், பார்த்தான். இவர்கள் வீட்டிலே நெருப்பு வைக்கிறதுக்கான ஏற்பாட்டை பண்ணி மண்ணெண்ணெயை ஊற்றி பூட்டை 2 பக்கம் போட்டு பூட்டி எல்லாம் செஞ்சு விட்டு நெருப்பை வைத்து விட்டு போய்விட்டான். இவர்கள் வீட்டிலேயே பிடிச்சு விட்டது. இவர்கள் இருவரும் அவஸ்தைப்பட்டு அழிவுக்கான காலங்கள் வந்து விட்டது. அப்படி ஒரு நிலை ஒருவருக்கு கெடுதல் நினைத்தால் அந்த நிலை தனக்கே வரும், வேற யாருக்கும் போகாது என்ற ஒரு உபமானமான கதை. அதே போல் கிருஷ்ணர் சொல்லுகிறார் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்யும் காலத்தில், நீ எதை செய்கிறாயோ அதை நீ அனுபவிப்பாய். நீ நல்லதை செய்தால் நல்லதை அனுபவிப்பாய், கெட்டதை செய்தால் நீ அந்த கெடுதலுக்கான பலனை நீ அனுபவிப்பாய். வேறு யாரும் அனுபவிக்க மாட்டார்கள். அந்த நிமிஷமே அனுபவித்தாக வேண்டும். அதனால் உன்னுடைய காலத்தில் நீ என்னென்ன கர்மங்களை செய்ய வேண்டுமோ அந்த கர்மத்துகளை செய்து அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொல்லி உபதேசம் பண்ணுகிறார். அதுபோல் நாம் செய்ய வேண்டிய அருள் பெருஞ்சோதி ஆண்டவர் சொன்ன உபதேசங்களை மனதில் நினைத்து யார் யாருக்கு என்ன உதவிகள் செய்ய வேண்டும், பணம் ஆகட்டும், பொருளாகட்டும், உணவாகட்டும், எது செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்து அவருடைய அருளை பெற்று ஆனந்தமாக வாழ்வதற்கு அவரோடு ஐக்கியமாக வேண்டும் என்று சொல்லி அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி.